ஆ ஆ ஆமால, ஓட்டு போடுறது தான் ஊர்லேருந்து வந்திருக்கேன். ஆ இல்லை, சாப்பாடு இருக்கு வச்சிருந்தேன்.
சாப்பாடு.
ஆமாம், நம்ம கடமை நம்ம செஞ்சிடணுமா இல்லையா? ஆ, நீ எப்போ ஊர்லேருந்து வர? ஐயா பசிக்குது, தர்மம் பண்ணுங்க ஐயா.
இந்தாங்க, இதில் சாப்பாடு இருக்கு, சாப்பிட்டு போங்க.
ரொம்ப நன்றியா. இல்லை வண்டி இல்லை.
ஆ
சரில, பாப்போண்ணே.
ஆ பாப்பலாம்.
ம் இல்லை, அதை பத்தியா அந்த பைய விடு.
ம் ஆ சாப்பாடு போய் தானே, அதை நான் தர்மம் பண்ணிட்டு
ஆ ஆமாம், தர்மம் பண்ணிட்டியா?
ஆ
அதில் தானே என் ஓட்டர் ஐடி வச்சிருந்தேன் நானு.
ஐடியா
இப்போ நான் ஓட்டு போடுவேன், ஊர்ல இருந்து வந்தது அதுக்கு தான்ல.
ஏறு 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 ஏறு. ஓட்டேடி இல்லைன்னால ஆதார் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ், இப்படி ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் வச்சு கூட ஓட்டு போடலாம்.
ஆ,
இப்போதைக்கு அதை வச்சு போடு போ.
அது எங்களுக்கு தெரியாது. நான் எல்லா document டையும் அதுக்குள்ளதான வச்சிருந்தேன். ஸோ வர்ற ஏப்ரல் பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில்
நம்ம எல்லாரும் நூறு சதவீதம் வாக்களிப்போம். வாக்களிப்பது.
நமது கடமை.